குருப்பெயர்ச்சி பலன்களில் நம்ம வந்து இப்போது kadagarasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்போவுமே கொஞ்சம் kadagarasi தன்ப நண்பர்கள் வந்து ஏமாந்த தனத்தில் இருப்பாங்க. கொஞ்சம் வந்து தாயன்பு உள்ளவங்களா, இரக்க உணர்வு உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சந்திர பகவானோட ஆட்சி வீடு அது. அவங்களுக்கு இப்போ வந்து அஷ்டமச்சனிக்கான காலகட்டமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அஷ்டமச்சனிக்கான காலகட்டம் நடக்குதே, நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லாத்த விடவும் உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சுக நிகழ்ச்சிகள் நல்லாயிருக்கும். அது திருமணம், வண்டி வாகன அமைப்பு, ஏதாவது வந்து தொழில் விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருஷம் பயப்பட தேவையில்லை. அது குழந்தை பேராக இருந்தாலும் சரி, திருமண விஷயமா இருந்தாலும் சரி. ஆனால் பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் வந்து முதலீடுகள் பண்ணுறதோ மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தான் ஆகணும். ஒரு வித பயம், பதட்டம் ஏற்படுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் நடக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு.